அம்மா, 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 ஐயோ அம்மா, அம்மா, ஐயோ, அன்பொழுக வளர்த்த மகன் ஆண்டியாகி விட்டானே, ஆசைக்குறு பிள்ளை பரதேசி ஆகி விட்டானே என்று மனமுருகி மாண்டாயா தாயே. அம்மா, தன் உடலையே நான் குடியிருக்க வீடாக்கி தந்தவளே, தன் உதிரத்தே நான் உயிர் வாழ பாலாக்கி ஈந்தவளே, இறந்து விட்டேன் அம்மா. திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையலென்ற போதே பரிந்தெடுத்து, பையல் என்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இரு கைப்புறத்தில் ஏந்தி தகமுலை தந்தாளை எப்பிறப்பில் காண்பே. வட்டிலிலும் தொட்டிலிலும் மார்மேலும் கட்டிலிலும் வைத்தென்னை காதலித்து முட்டச் சிறகிலிட்டு காப்பாற்றி சீராட்டும் தாய் தனக்கோ விறகிலிட்டு தீடுவே. நிறுத்துங்கள். என்னை காப்பாற்றிய அந்த மென் குச்சிகளும் கட்டைகளும் குத்தி கொடுமைப்படுத்துவதை கண்டு என் மனம் தயவு செய்து வாழை மட்டையை கொண்டு வா. தனக்கே வரிசையிட்டு பார்த்து மகிழாமல் அம்மா அம்மா ஓ நானிடுவேன். ஆத்தாள் தனக்கே வரிசையிட்டு பார்த்து மகிழாமல் ருசியுள்ள அமிர்தமே செல்வத்திரவிய பூமானும் இட்டது மூழ்க மூழ்கவே.
வேகுதே தீயதனில் வெந்து பொடி சாம்பலாகுதே. பாவியே மாக குருவி பரவாமல் கோதாட்டி என்னை கருதி வளர்த்தெடுத்த கை. ஒரு மடமாதும் ஒருவனுமாகி ஊரு சுரோணித மீது கலந்து பனியிலோர் பாதி சிறு துளி மாது பண்டியில் உந்து திரண்டு பதுமகரும்பு கமடம் இதென்று பார்வை மெய்வாக்கா என்ற உருவமும் மாதம் ஒன்பது நிறைந்து மடந்தை வாரமும் நாளும் அறிந்து ஒளிநகை ஊரல் இதழ் மடவாரும் மழலை மொழிந்து வாயிறு போவென நாமம் விளம்ப உடைமணிகாடை அரைவடம் ஆட உண்பவர் தின்பவர் தங்களோடுண்டு தெருவிலிருந்து புழுதி அலைந்து தேடிய பாலரோடோடி நடந்து 5 வயதாகி விளையாடியே. உயர்தரு ஞான குரு உபதேது வளர்பிறை என்று பலரும் விளம்ப வாழ்பதினாறு வீராயமும் வந்து மதன ஸ்வரூபன் இவனென மோக மங்கையர் கண்டு மருண்டு திரண்டு வரிவிழி கொண்டு சுழிய எறிந்து மாமையில் போலவர் போவது கண்டு மனது பொறாமல் அவர் பிறகோடி தேடிய மாமுதல் சேர வழங்கி வளமையும் மாறி இளமையும் மாறி வன்பல் விழுந்திரு கண்கள் இருண்டு வயது முதிர்ந்து நரை திரைந்து வாத விரோத குரோதமடைந்து செங்கையில் ஓர்த்தடியும் ஆகியே. வருவது ஒரு முது கூனும் மந்தியனும்படி குந்தி நடந்து மதியும் அழிந்து செவி திமிர் வந்து வாயறியாமல் விடாமல் மொழிந்து கலகலவென்று மலஜலம் வந்து கால்வழி மேல் வழி சார நடந்துகிட வந்து பூதமும் நாலு சுவாசமும் நின்று நெஞ்சு தடுமாறி வரும் நேரமே. வளைபிறை போல எயிரும் உரோமமும் குஞ்சியும் விஞ்ச மனதும் இருண்ட வடிவும் இலங்க மாமலை போல் எமதூதர்கள் வந்து வலை கொடு வீசி உயிர் கொடு போக மைந்தரும் வந்து குனிந்தழ நொந்து மடியில் விழுந்து மனைவி புலம்ப மாழ்கினரே இவர் காலமறிந்து வரிசை கெடாமல் எடுமென ஓடி வந்திளமைந்தர் குனிந்து சுமந்து கடுகி நடந்து சுடலை அடைந்து மானிட வாழ்வென வாழ்வென நொந்து விறகிட மூடி அழல் கொடு போட வெந்து விழுந்து முறிந்து நிணங்கள் உருகி எலும்பு கருகி அடங்கி ஓர்பிடி நீரும் இல்லாத உடம்பை நம்புமடியேனை இனி ஆளுமே.
அப்பா, பசி காதை அடைக்குது. தள்ளாத வயசு, தடுமாறி கீழே விழுந்துருவோம் போல இருக்கு. இந்த கிழவனுடைய பசி தீர்த்தா உனக்கு கோடி புண்ணியம்பா.
ஐயா, நானும் முற்றும் துறந்தவன். உடுத்தியிருக்கும் உடை கூட சுமையாக தோன்றுகிறது. ஒன்று செய்யுங்கள், மேலகோபுர வாயிலில் ஓர் சம்சாரி இருக்கிறான், அங்கு செல்லுங்கள், உங்கள் பசி தீரும்.
பாவம், நீயும் என்னை போல ஆண்டிதானா? சரி சரி. கீழே வாசலில் போய் பசிக்கு உணவு கேட்டேன். அந்த துறவி மேலே வாசலில் ஒரு சம்சாரி இருப்பதாகவும் அங்கு போய் கேட்க முடியாகவும் சொன்னார். நீங்கள் தான் அந்த சம்சாரியா?
என்ன, குருநாதர் என்னை சம்சாரி என்று சொல்லிவிட்டாரா? என் வீட்டையும் துறந்து வந்த என்னை இந்த ஓடும் நாய் பாசமும் அல்லவோ மாற்றிவிட்டது. வேண்டாம், இனி எந்த பாசமும் வேண்டாம்.
அம்மா, நம்ம ஐயா திருவிடை மருதூருக்கு வந்திருக்காரு. நேர்ல பார்த்தவங்க வந்து சொன்னாங்கம்மா.
உண்மையாவா? என் கனவு பலிக்கு நாள் வந்து விட்டது. நான் இப்பொழுது அவரை போய் பார்க்க வேண்டும்.
இந்த தள்ளாத வயசுல எப்படி அம்மா போவீங்க?
திருவிடைமருதூர் போய் சேரும் வரை என் உயிர் தங்கினா போறோம். என் உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு எப்படியாவது நான் போய் சேர்ந்துருவேன். நான் லட்சுமி.
சுவாமி, தங்களை காண நானும் எனது குமாரியும் காசியிலிருந்து வந்திருக்கின்றோம்.
வந்த காரணம்?
நினைவு தெரிந்த நாள் முதல் இவளை தங்களிடம் அழைத்து வர வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்தாள். திருமணத்தையும் வெறுத்து தங்களை நாடி வந்திருக்கின்றாள் சுவாமி.
ஆம் சுவாமி, தங்களின் பாத பூஜையை என் வாழ்வின் சேவையாக இருக்கும்படி அருள் செய்யுங்கள் சுவாமி.
என்னை உனக்கு எப்படி தெரியும்? திருவோட்டையும் துறந்த துறவி நான்.
தாங்கள் அளித்த உணவை உண்டு திருவோட்டால் அடிபட்டதால் காசி மன்னர் மகளாக பிறந்து மீண்டும் தங்களையே நாடி வந்திருக்கிறேன். என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் சுவாமி.
ஏற்றுக்கொள்வதா? சுவாமி, சுவாமி! குருதேவா, குருதேவா, மறுபிறவிலும் பத்த பாசமா? தங்கள் எச்சிலுண்ட நாய்க்கும் மறுபிறவி உண்டோ? இந்த பெண்ணின் பாசத்திலிருந்து தாங்கள் தான் என்னை காப்பாற்ற வேண்டும். வழாட்டுங்கள் வள்ளலே.
எல்லாம் ஈசன் திருவிளையாடல். பத்ரகிரி, அவனிடம் சென்று முறையிடுவோம். வாருங்கள்.
மருதீசா, துறவு பூண்டவனை இன்னுமா சோதனைக்குள்ளாக்குகிறாய்? மருதீசா, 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 மருதீசா!
அடியார் பத்ரகிரிக்கு அளித்த மோட்சம் அடியனுக்கும் அருளக்கூடாதா தெய்வமே? முக்தி அடையும் பக்குவம் அற்றுவிட்டேனா நான்? முறையோ நீதியோ இறைவாயிதாமோ, முறையோ நீதியோ இறைவாயிதாமோ, முற்றும் சொல்லவோ பக்த நல்லவோ, ஐயா ஐயா மெய்யாய் இதுவும் முறையோ நீதியோ இறைவாயிதாமோ. காண வேணும் என்றே காத்திருந்தேனே, காண வேணும் என்றே காத்திருந்தேனே. கனியாத புது ஞானி மேல் கண் குடிந்ததோ ஈசா, கனியாத புது ஞானி மேல் கண் குளிர்ந்ததோ. என் குறை ஏதோ பண்பில்லாததோ என் தாய் அன்பே அங்கோ, இதுவும் முறையோ நீதியோ இறைவாயிதாமோ. காதற்ற ஊசியும் வாராது காண் என்றே, காதற்ற ஊசியும் வாது காண் என்றே, கருத்தோடு பொருள் தந்தனை பொய்யாகுமோ ஈசா, கருத்தோடு பொருள் தந்தனை பொய்யாகுமோ. அமுதானவா உமை நாயகா என் தாய் அன்பே அன்போ, இதுவும் முறையோ நீதியோ இறைவாயிதாமோ.
காணா, கவலைப்படாது.
சுவாமி, சுவாமி, நான் இனி என்று காண்பேன்? இந்த ஜென்மத்தில் முடியாது, அடுத்த ஜென்மத்திலாவது தங்களுக்குரிய வரம் தாருங்கள் சுவாமி. சுவாமி, சுவாமி, சுவாமி.
அடாடா, பாத்தியாடி இந்த சாமியார ஈர மண்ணுல மரக்கட்ட மாதிரி கிடக்குறாரு. மேல ஆகாசம் கீழே பூமின்னு நிம்மதியா தூங்குறாரு. ஞானின்னா இவரு தாண்டி ஞானி. ஓடி போ பைத்தியம். ஞானியா இவரு? எல்லாம் திறந்த ஞானியா இருந்தா இவரு ஏன் முழங்கைய தலைக்கு மடிச்சு வச்சு தூங்குறாரு? ஞானி தலைக்கு சுகமா கேக்குது. வாடி போலாம்.
<laughs> அந்த பெண்கள் கூறியதும் நியாயம்தானே. சுகத்தை துறக்காதவன் எப்படி துறவியாக முடியும்?
பாத்தியா, நாம பேசுறதே காதுல விழுந்திருக்கு. தலைக்கு கைய கூட வச்சுக்காம படுத்திருக்காரு. இவர் உண்மையிலேயே பெரிய ஞானி தாண்டி. போடிப்போ, உண்மையான ஞானியா இருந்தா நம்ம பேசுனதை இவர் ஏண்டி கவனிக்க வேணும்? வாடிப்போ.
<laughs> உண்மைதான், எனக்கு இன்னும் ஞானம் பிறக்கவில்லை. இறைவா, யார் யார் வாயிலாகவோ எவ்வளவோ நீதிகளை புகட்டுகிறார். உன் கருணையே கருணை.
வாளால் மகவறிந்து ஊட்டவல்லே நல்லல், வாளால் மகவறிந்து ஊட்டவல்லே நல்லல். ஆ ஆ ஆ ஆ மாது சொன்ன சூழால் இளமை துறக்க வல்லே நல்லல், மாது சொன்ன சூழால் இளமை துறக்க வல்லே நல்லல். ஆ ஆ ஆ ஆ தொண்டு செய்து நாளாரிற் கண்ணிடல் தப்பவல்லே நல்லல், தொண்டு செய்து நாளாரிற் கண்ணிடல் தப்பவல்லே நல்லல். ஆ ஆ நான் இனி சென்றாளாவதெப்படியோ திருக்காளாத்தி அப்பருக்கே. நான் இனி சென்றாளாவதெப்படியோ திருக்காளாத்தி அப்பருக்கே, திருக்காளாத்தி அப்பருக்கே, அப்பருக்கே.
பேய்க்கரும்பு தித்திக்கும் நாள் என்றுதான் வந்துடுமோ ஈசா? இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த வேதனை? ஈசா, மனம் இறங்கவில்லையா? ஆஹா ஆஹா, பேய்க்கரும்பு இனிக்கிறது, பேரின்பம் பிறக்கிறது. விளையாட்டில் வெற்றி, சித்து விளையாட்டில் வெற்றி. ஆஹா, சித்தாகி சத்தாகி சிவமாகும் நாள். ஆனந்தம் ஆனந்தம், பேரானந்தம். அப்பா தம்பிகளா, இங்க வாங்க. உங்களோட என்னையும் விளையாட சேர்த்துக்கிறீங்களா?
தாத்தாவையும் விளையாட்டுக்கு சேர்த்துக்கலாம்டா. தாத்தா என்ன விளையாட்டு தெரியும்? தாத்தா குட்டிக்காரன் போட தெரியுமா? தாத்தா பச்சை குதிரை விளையாட தெரியுமா? தாத்தா கண்ணாமூச்சி ஆட தெரியுமா?
எனக்கு ஒரே ஒரு விளையாட்டு தான் தெரியும், அதுதான்.
ஏய், ஒண்ணு சர்க்கரை ஆச்சுடா.
சாப்பிடுங்க. இதை காட்டிலும் வினோதமான விளையாட்டு ஒன்றை காண்பிக்கிறேன். நான் உட்கார்ந்து கொள்கிறேன். அந்த சாலை எடுத்து என்னை மூடி விடுங்கள். பிறகு பாருங்கள்.
தாத்தா உள்ள போயிருக்காரு, என்னடா செய்ய போறாரு?
தம்பிகளா, மறுபடியும் என்னை மூடி விடுங்கள். தம்பிகளா, இன்னொரு முறை என்னை வைத்து மூடி விடுங்கள்.
டேய், இந்த தடவை தாத்தாவை விடக்கூடாதுடா. எல்லாரும் காலை அமைக்க பிடிச்சுங்கடா. டேய், என்னடா என்ன தாத்தாவை காணோம்? திறந்து பாப்போமாடா. டேய், தாத்தா சாமி ஆயிட்டாரா? வாங்கடா எல்லாருக்கிட்டையும். வாங்கடா வாங்கடா வாங்கடா.
இவன் உண்டென்றிரு என்றிரு, தெய்வம் உண்டென்றிரு.